அதிசயமாக 11:30க்கெல்லாம் எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சு. இதுக்கப்புறம் நமக்கு போர் அடிக்குமே, என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அப்புறம் பார்த்தா வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு டீ போடணும் அப்படின்றதுக்காக நான் இஞ்சி தென்னை இஞ்சி காலியாகிடுச்சு. சரி ஏலக்காய் வேண்டாம், இந்த டைம் சுக்கு வச்சு டீ ட்ரை பண்ணி பார்ப்போம்னு பண்ணேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எனக்கு பிடிக்கும். நான் இது மூணுத்தில் ஏதாச்சும் ஒன்று போட்டு குடிப்பேன். பட்டு கெஸ்ட்டுக்கு எல்லாம் போட்டு கொடுத்ததில்ல. அவங்களும் ஒரு ஹாப்பி ஆகிட்டாங்க, டீ கொஞ்சம் நல்லாயிருக்கு அப்படின்னு சொன்னோன்னே எனக்கும் சந்தோஷம், பரவாயில்ல நம்ம போடுற டீ எல்லாருக்கும் பிடிக்குதே அப்படின்ட்டு. அப்புறம் அவங்க கிளம்புனதுக்கு கிச்சன் எல்லாமே நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு டெய்லி இந்த செடியை எடுத்து பார்ப்பேன், ஏதாச்சும் புதுசாக வளர்ந்துருக்கான்னு. அதுவும் வளரவே இல்லை. நான் எடுத்து பார்க்கறதுக்காவது வளரும்னு நினைக்கிறேன், வளரவே இல்லை. அப்புறம் முடக்கத்தாங்கீரையை தூதுவளையும் கிள்ளலான்னு போயிருந்தேன். இந்த தூதுவளையை கிள்ளலாமா வேண்டாமான்னு யோசிச்சு யோசிச்சு தான் கிள்ளினேன். ஏன்னா நிறைய முள் இருக்குது. அது கிள்றதுக்குள்ளே அந்த செடியே என் கூட சண்டை போடும் போல், என்னை விட்டுரு அப்படின்ற மாதிரி. நான் பிடிச்சி இழுக்கிறேன், அது கையிலோட முள் குத்திட்டே வருது. நிறைய முள் குத்திடுச்சு. ஆனால் அப்பயும் நான் இந்த கீரையை விட்டுறதா இல்லை. இன்றைக்கி இது எப்படியாச்சும் பறித்து துவையல் அரைச்சி சாப்பிடணும்னு பறிச்சுட்டு வந்தேன். முடக்கத்தான் கீரையும் கிள்ளிட்டேன். நைட்டுக்கு இதை தோசை ஊற்றிட்டு நாளைக்கு இந்த கீரையை துவையல் அரைக்க வேண்டியது தான்.